ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த 4 பொருள் செஞ்சுருக்காங்க இன்றைக்கி. நம்மளோட ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸ் பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்மளோட ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸில் மொத்தம் 30 வகையான பொருள் இருக்குது. இதில் 15 வகையான பொருள் முளைக்கட்டி சேர்க்குறோம். இதை நம்ம கஞ்சி மாதிரி வச்சு குடிச்சிக்கலாம், லட்டு மாதிரி பிடிச்சு சாப்பிட்லாம், பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு குடிச்சிக்கலாம், இல்லையா நம்மளோட தோசை மிக்ஸில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அது எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸை வச்சு கஞ்சி எப்படி காசுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் 2 ஸ்பூனில் டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் இந்த ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கிறேன். ஒரு 50 ml தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா கலக்கிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணும்னாலும் குடிக்கலாம். இதை நான் எதுவுமே போடாமல் உப்பு கூட போடலை, இதில் அப்படியே தான் செய்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம கரைச்சி எடுத்துருக்கிறத எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கை விடாமல் கலக்கி விட்டுடலாம், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளவே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். நம்ம கொஞ்சம் கட்டியாக வேணும்னா கட்டியாக இறக்கிக்கலாம், இல்லை தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக இறக்கிக்கலாம். இது கூட நம்ம சின்ன வெங்காயம் மோர் போட்டு குடிக்கும்போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைகள் கொடுக்கறதா இருந்தால் நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் கட்டியாக சர்லக் மாதிரி கொடுத்துடலாம். இல்லை இதிலே நாட்டு சக்கரை போட்டு கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். இப்போ நான் மாப்பிள்ளை சம்பா தோசை மிக்ஸ் இருந்தது, தோசை மாவு இருந்தது எங்கள் வீட்டில், அதில் இந்த நம்ம ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸை 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம வெள்ளை மாவு இருந்தாலும் தாராளமாக அதிலையுமே போட்டுக்கலாம். தோசையும் நல்லா தான் வரும் சூப்பராக. ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறேன். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஊற்றி குடிக்கும்போது கண்டிப்பாக கண்டே பிடிக்க மாட்டாங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் பேன் பற்ற வச்சுருக்கேன். அதில் எடுத்து நம்ம ஊற்றிடலாம் தோசையை. லைட்டாக ஆயில் போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரட்டும். திருப்பி விட்டுடலாம்.
இப்போ இறக்கி வச்சுட்டேன். வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம sprouted health mix dosa ready. இப்போ நம்ம லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸை வச்சு 2 ஸ்பூன் மட்டும் இந்த மாவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதையுமே குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். நாட்டு சக்கரை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஈவனாக கலந்து விட்டுடுறேன். நெய் போட்டுக்கிறேன். நெய் கொஞ்சம் சூடு பண்ணி போட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டையாக நம்ம புடியாக பிடிச்சிக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளவே இதையுமே செஞ்சிடலாம் ஈஸியாக. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் ஏலக்காய் பொடி லைட்டாக போட்டுக்கோங்க இருந்ததுன்னா. இப்போ நமக்கு சத்து மாவு லட்டும் ரெடி. இல்லையா காஃபி டீக்கு பதில் இல்லை மார்னிங் டிஃபனை ஸ்கிப் பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி பாலாக தான் குடிக்கிறாங்க, கஞ்சி மாதிரி வச்சு குடிக்க பிடிக்கலனாலும் நம்மளோட இந்த ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸை டைரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். நம்ம இதை எல்லாத்தையுமே கழுவி காய வச்சு முளை கட்டி வறுத்து தான் ரெடி பண்ணுறோம். அதனால் தைரியமாக தயங்காமல் அப்படியே போட்டுக்கலாம். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இதில் பாருங்கள், அந்த கட்டி கட்டியாக இருக்கிறது சுத்தமாகவே இல்லை, நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள். இது கூட ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டு நம்ம அப்படியே குடிச்சிடலாம். கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த ஒரே ஒரு ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸை வச்சு தான் இந்த 4 பொருளுமே செஞ்சுருக்கேன். எப்படிலாம் செஞ்சேன்றதையும் பார்த்துருப்பீங்க. நம்மளோட ஸ்ப்ரவுட்டட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கும் தேவைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸில் 25க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. அதை பற்றின தகவல் வேணும்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number 9566839616. Thank you, bye. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.